வாங்க குப்புசாமி உறவுகளே வாங்க, வணக்கம். வாங்க வாங்க. எடுத்த ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க சுஷீலாக்கா, வாங்கக்கா, வணக்கம்க்கா. நல்லா இருக்கீங்களா? என்ன தம்பி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? லைக் மிக்க நன்றி அக்கா. இப்போதான் அக்கா சாப்பிட்டோம். நத்தம் போயிட்டு தம்பிகளுக்கு வந்து ரத்த டெஸ்ட் எடுக்கணுமா, என்ன குரூப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கூலில். இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேனாக்கா. அதனால் இன்னைக்கு வேலையே லீவ் ஆகி போச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா சுஷீலாக்கா? நல்லா இருக்கேன் தம்பின்னு கருப்ப குப்புசாமி உறவுகள் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சா குப்புசாமி உறவுகளே? சாப்பிட்டாச்சா? சுஷீலாக்கா என்ன சாப்பாடு இன்னைக்கு? தூறல் நம்ம சைடு எப்படிக்கா? மழை விழுந்துக்கிட்டே இருக்கா எப்படி?
நம்ம சைடு மழை விழுந்துக்கிட்டே இருக்கா? கோயம்புத்தூர்லலாம் எப்படி இருக்குது? மழை பெய்யுது. சாப்பிட்டாச்சு தம்பி. ஓகே அக்கா. குப்புசாமி உறவுகளை வந்து என்ன தம்பி என்ன சாப்பிடலை? என்ன சாப்பிட்லையாங்க? ஏன் என்னாச்சு? மணி என்ன ஆகுது? மூன்று ஆயிடுச்சே. என்ன தம்பி என்ன சாப்பிடல? என்ன தம்பி நல்லா கற்களா இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது. அப்படித்தான் இருக்குது. சுத்தூக்கு மழையே சரியாகவே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது. மேகமூட்டமாக எப்படி இருக்குது பாருங்க நம்ம ஊர் மலை. இங்கேயும் மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது தம்பி. காலையிலேருந்து மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. வாழைத்தண்டு கூட்டு ரசம் சாப்பாடு சூப்பர் அக்கா. ஓகே அக்கா, ஓகே அக்கா. என்னக்கா மழை விட்ட பாடு இல்லை. எல்லா பக்கட்டும் லீவ் விட்டாங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்ட ஸ்கூலு லீவ் இல்லை. அங்கிட்டெல்லாம் எப்படிக்கா கோயம்புத்தூர் ஸ்கூலெல்லாம் லீவா? மழையிலே பாதி மழையை காணோம். அதே முகட்டு மலை, அந்த முகட்டில் தான் இருக்கும். சுத்தூக்கு அப்படி தான் இருக்கும். லேசாக வெயில் அடிக்குது, பனிமூட்டமாகவும் இருக்குது சுசிலாக்கா. சுத்தூக்கு மழை. இல்லை தம்பி, ஸ்கூலில் இருக்காது லீவு எல்லாம் இல்லை. பாப்பா காலேஜ் போயிட்டு வந்துட்டான். ஓகே அக்கா, ஓகே அக்கா. இல்லை ஸ்கூலு சின்ன சின்ன ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க, அதனால் கேட்டேனாக்கா. துபாயின் மன இப்போத்தான் இரண்டு மணி ஆகுது. என்னதான் சாப்பிடணும் தம்பி? அப்படிங்களா? ஓகேங்க, ஓகேங்க. குப்புசாமி உறவுகளே, ஓகே ஓகே. மணி வந்து இங்கே வந்து மூன்றரை.
ரெண்டு மணி ஆகுதாங்க. மழையே தெரியலை, லேசாக தெரியுது. அந்த ஓட்டு வீடு தான் நம்ம வீடு சுசிலா அக்கா. கீழே இருக்க ஓட்டு வீடு, அந்த வீடு தான் நம்ம வீடு. என்னக்கா வேலை? சுசிலாக்கா என்ன வேலை பார்க்குறீங்க? குப்புசாமி உறவுகளே, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? மழை வருது, மழை வருது, மழை கொண்டு. டிவி பார்த்துட்டு இருக்கீங்களாக்கா? ஓகேக்கா ஓகேக்கா. என்னக்கா படமா எதுவும் நியூஸ் ஓடிக்கிருக்கா?
ஓகேக்கா, படம் பார்க்குறீங்களா? ஓகேக்கா ஓகேக்கா. என்ன படம் ஓடுது சுசிலாக்கா? என்ன படம் பார்க்குறீங்க? ஜெயா டிவியில் நாடோடி பாட்டுக்காரன் கார்த்திகை படம் செம்மக்கா, சூப்பராக சூப்பராக இருக்குமுக்கா. கார்த்திக் வேறு லெவலாக இருக்கும். பூரா பாட்டுமே அற்புதமாக இருக்கும். காட்டுக்குள்ளேயே எடுத்திருப்பார் நாடோடி பாட்டுக்காரன். வத்திவெட்டி ஏரியாக்கா அந்த அது படம் எடுத்தது நம்ம ஏரியா. அரஸ்வதி காடு அங்கே தான் இருக்குது ஃபுல்லாக. அங்கே எடுத்தது சத்திரப்பட்டிக்கு முன்னாடி நாடோடி பாட்டுக்காரன்.
வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம். அகில் அலெக்ஸ் உறவுகளே வாங்க வணக்கம். நத்தம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம். அகில் அலெக்ஸ் உறவுகளே நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் டன், மிக்க நன்றி. பாய். ஒர்க் இருக்கா பாருங்கள். ஐயோ பயந்து விட்டேன் ப்ரோ. பயப்படுவீங்களா? நீங்கள் பயப்பட மாட்டீங்களா உறவுகளே? நீங்கள் பயப்படுறதானே பெரிய விஷயமா இருக்கும். ரொம்ப தான் பயந்துருப்பீங்க அகில் அலெக்ஸ் உறவுகளே, ரொம்ப தான் பயந்துருப்பீங்க. வாங்க அக்கா, வாங்க அக்கா, வணக்கம் அக்கா, வணக்கம் அக்கா. ஜெயாஸ்ரீ அக்கா வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய் தம்பி வணக்கம். வணக்கம் அக்கா, வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? ஜெயஸ்ரீ உறவுகள் வந்து நத்தம் மெர்சல் பாய்ஸ் நேரலைக்கு வந்திருக்காங்க. வாங்கக்கா வணக்கம். ஏன் இப்படி பேசுகிறீங்க? எப்படி பேசுகிறேன் அகில் அலெக்ஸ் உறவுகளே, எப்படி பேசுகிறேன்? நல்லா இருக்கீங்களா தம்பி? நல்லா இருக்கிறோம் அக்கா, நல்லா இருக்கிறோம். சாப்பிட்டீங்களா தம்பி? சாப்பிட்டாச்சா அக்கா? மதியம் புரோட்டா சாப்பிட்டோம் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஓகே அக்கா, ஓகே அக்கா. நல்லா இருக்கீங்களா? அதுவே போதுமானதுக்கா.
சாப்பிட்டேன் தம்பி. ஓகே அக்கா. அகில் அலெக்ஸ் உறவுகளே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே தம்பி, பாய். ஓகே அக்கா. ஜெயஸ்ரீ அக்கா, நத்தம் மெர்சல் பாய்ஸ் நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி அக்கா. ஓகே அக்கா, பாய். லைக் போட்டேன் தம்பி, மிக்க நன்றி அக்கா. சரிக்கா சரிக்கா, ஓகே அக்கா.
வாங்க வாங்க பாலு உறவுகளே, உங்கள் லைவுக்கு யாரும் வரலையா? ஆமாம் உறவுகளே, வரலை. பாலு உறவுகள் நத்தம் மெர்சல் பாய்ஸ் நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி உறவுகளே. மழையெல்லாம் சூப்பராக இருக்குது. என்ன ஊர் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க, மிக்க நன்றி. திண்டுக்கல் மாவட்டம் உறவே, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன கிராமம் நமது ஊர். பாலு உறவுகளே, நத்தம் மெர்சல் பாய்ஸ் நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க சொல்லுங்கள் பாலு உறவுகளே. நான் சேலம் மாவட்டம் நண்பா. ஓகே, நன்றி. சேலத்திலிருந்து பாலு உறவுகள் வந்து நத்தம் மெர்சல் பாய்ஸ் நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி உறவே, மிக்க நன்றி. பாலு உறவுகள் வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஓகே.
பாலு உறவுகளை சாப்பிட்டாச்சா? உங்களுக்குள்ள ரொம்ப அழகாக இருக்குது நண்பா. நீங்கள் நார்மா நார்மலாக பேசுனா எப்படி இருக்குன்னு கேட்கிறேன். பாலு உறவுகளே, அப்படித்தான் நான் பேசுவேனே. பாலு உறவுகளே, சேலத்துலலாம் மழை எப்படி சொல்லுங்கள் பாலு உறவுகளே. சேலத்துலலாம் எப்படி மழை?